வணக்கம், 7WINSTAR technology. இப்போ என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Redmi 9A mobile வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சார்ஜிங் சர்க்கியூட்லேயும் டிசிலையும் வச்சு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன். ப்ளஸ் மதர் போர்டில் எந்த மாதிரி வேல்யூ வருதுன்றதை நம்ம தெளிவாக நம்ம பார்ப்போம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சார்ஜிங் போர்ட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ரீடிங் காமிக்கிறேன். ரீடிங் எந்த அளவுக்கு எடுக்குதுன்னு பார்ப்போம். நம்ம சார்ஜரை கனெக்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் போர்டில் எந்த ரீடிங்குமே எடுக்கல. பார்த்தீங்கன்னா தெரியும், ரீடிங் எடுக்கல. ரீடிங் எடுக்கல, நம்ம என்ன நினைப்போம், லைன் அதை ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்லலாம். விபஸ் சப்ளை உள்ளே போகாமல் இருக்கலாம்னு சொல்லலாம். இதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, முதல் நம்ம இதை வச்சு நான் ஓப்பன் மட்டும் சொல்ல முடியாது. ஷார்ட் இருந்தால் கூட இந்த மாதிரி ரீடிங் எதுவுமே வராது. அடுத்து ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வேல்யூ செக் பண்ணிடுவோம். அதில் ஆல்ரெடி நம்ம முதலே நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கலாம், வேல்யூ பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ரீடிங் காமிக்கிறதுக்காக அது காமிச்சேன் நான். இப்போ இதில் வந்து நம்ம சார்ஜிங் கனெக்ட் பண்ணுற லைன் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாயிண்ட்ல நம்மளுக்கு வரும். அதில் வேல்யூ செக் பண்ணி காட்டுறேன். கிரவுண்டில் ரெட்டை வச்சுக்கிறேன், பிளாக்கை வச்சு நான் உங்களுக்கு வேல்யூ செக் பண்ணி காட்டுறேன். இது வந்து மைனஸ் வி பஸ்ஸோட கிரவுண்டு, இந்த எண்டு வந்து வி பஸ்ஸோட லைன், 5 வோல்டேஜ் லைன். இது பாருங்கள், 170 ஓம்ஸ் காட்டுது. இது அப்படி நான் பின்னை மாற்றி வச்சு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. 163, 170 காட்டுது. ரெண்டு சைடுமே நம்மளுக்கு இந்த பாயிண்ட்ல வேல்யூ வரக்கூடாது. சார்ஜரோட வேல்யூ வந்து 500லேருந்து அதிகபட்சம் 900 ஓம்ஸ் வரும். இது ரொம்ப கம்மியாக வருது. இது வந்து நார்மல் சார்ஜ்னு சொல்லுவோம் நம்ம. இதை நான் வந்து ஆல்ரெடி நம்ம யூஎஸ்பி அதாவது சார்ஜரில் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரியாக்ட் எதுவுமே காட்டலை. அப்போ இந்த இடத்துல நார்மல் ஷார்ட்டில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ பேட்டரி பாயிண்ட்டையும் நம்ம ஷார்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வாங்க, பேட்டரி கனெக்டில் வேல்யூ எப்படி பார்ப்போம். நம்ம பேட்டரி கனெக்டில் ப்ளஸ் மைனஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இது மைனஸு, இந்த பாயிண்ட் வந்து ப்ளஸ். ப்ளஸ் வந்து 486 வேல்யூ காட்டுது. அதே ரோப்பை நான் மாற்றி வச்சு காட்டுறேன், 1000 காட்டுது. எப்படி காட்டினாலும் இது நார்மல் ஷார்ட் தான், பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கேன் நான். இருந்தாலும் டிசியில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் நம்ம. இந்த விஷயத்தை நான் வந்து டிசி பவர் சப்ளையில் வந்து 3.7 வோல்டேஜ் 5 ஆம்ப் செட் பண்ணி அவுட்புட் கொண்டு வந்திருக்கேன். இந்த அவுட்புட்டை வந்து நம்ம இதில் சப்ளை கொடுக்க போகிறோம். பேட்டரி கனெக்டரில் ரீடிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், 0.042, 42 மில்லி ஓம்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பேர் நார்மல் ஷார்ட்டுன்னு சொல்லுவோம். ஆல்ரெடி இந்த பாயிண்ட்லேயே நார்மல் ஷார்ட் இருக்குது, விபஸ் லைன்லேயுமே நார்மல் ஷார்ட் இருக்குது. ரெண்டு பாயிண்டோட காரணம் எங்கே போய் சேரும் அப்படின்றது நம்ம சர்க்கியூட்டை வச்சு ஃபாலோ பண்ணலாம். அது சார்ஜிங் ஐசியில் போய் கனெக்ட் ஆகும். நம்ம தெளிவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதேமாதிரி விபஸோட சப்ளை எந்த மாதிரி இருக்குன்றதை தெளிவாக நம்ம பார்ப்போம். இப்போ சேம் ரெண்டாவது என்ன பண்ண போகிறோம்னா, மறுபடியும் நம்ம சார்ஜிங் சர்க்கியூட்டில் அந்த யூஎஸ்பி போர்ட்டில் கனெக்ட் பண்ணிட்டு ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து 5 வோல்டேஜ் ஆனது உள்ளே இன்புட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ இதில் சர்க்கியூட் பேஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியும். டயக்ராம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேலே பாருங்கள், அதாவது விபஸ்லோட லைன் எங்கேருந்து வருதுன்றது காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து சார்ஜிங் ஏசி, இதான் நம்ம சார்ஜிங் ஏசி. இந்த விபஸ் ஆனது இன்புட் ஆகிற லைனு. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன வரும்னா நம்மளுக்கு வந்து ஓவிபி சர்க்கியூட் வச்சு தான் நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். இதான் நம்ம சார்ஜிங்கோட கனெக்டர். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், வேல்யூ பார்த்தோம், 170 ஓம்ஸ் காட்டுச்சுல, அது இந்த பாயிண்டோட லைன் தான் விபஸ். இந்த பாருங்க இன்புட் ஆகுது. அதுவும் இந்த சர்க்கியூட்டோட பேர் வந்து ஓவிபி சர்க்கியூட் சொல்லுவாங்க, ஓவர் ரோட் ப்ரொடெக்ஷனு. இது இன்புட் லைன். இதில் என்ன வோல்ட் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஆப்போசிட் லைன் இது அவுட்புட் லைன். இதை கிளிக் பண்ணால் நம்ம நேராக எங்கே போவோம், நேரம் நம்ம சார்ஜிங் ஐசிக்கு போய் டேரெக்டாக கனெக்ட் ஆகும். அப்போ நம்ம இன் அவுட் வோல்டேஜ் கரெக்டாக இருக்கான்றது நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த மதர் போர்டில் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அதாவது நம்ம பார்த்த ஓவிபி சர்க்கியூட் இதுதான் அந்த ஓவிபி சர்க்கியூட். இதில் நம்மளுக்கு வந்து 5 வோல்டேஜ் ஆனது இந்த விபஸ் லைன்லேருந்து வரும். 5 வோல்டேஜ் அது வருதான்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். நம்ம வோல்டேஜில் செட் பண்ணிக்கிட்டேன். இதில் இந்த கெப்பாசிட்டியில் 5 வோல்ட் வருதான்னு பார்ப்போம். பாருங்கள், 5.25 வோல்டேஜ், 5 வோல்டேஜ் வருது இதில். நெக்ஸ்ட் இதில் இந்த ஓவிபி சர்க்கியூட்டை தாண்டி தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் வரணும். இந்த இடத்துல அவுட்புட் வந்து சின்ன கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்த அவுட்புட் லைனில் பார்ப்போம் நம்மளுக்கு எவ்வளோ வோல்ட் வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள், 4.3 தான் வருது. 5.2 வோல்டேஜ் இன்புட் தரோம். அதே விபஸ்க்கு 5 வோல்ட், அதே சேம் அந்த வோல்ட் தான் இந்த பக்கம் வரணும், ஆனால் கம்மியாக வருது. காரணம் இந்த ஓவிபி சர்க்கியூட் ஃபால்ட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு நார்மல் அந்த வேல்யூ குறைஞ்சிருக்கும். சார்ஜர் பண்ணி 170 காட்டுச்சு பார்த்தீங்களா. காரணம் கண்டிப்பாக நம்ம இன்புட் லைனில் இருந்து நெக்ஸ்ட் அவுட்புட் வெளியே போகுதுன்னா அந்த ஐசியால் தான் வெளியே போகணும். அப்போ அவுட்புட்ஸ் கம்மியாக வருது. நம்மளுக்கு கம்மியாக வர காரணம் தான் உங்களுக்கு ரீடிங் எதுவுமே எடுக்காமல் இருக்குது. அப்போ அதை நம்ம வந்து இந்த ஐசியை ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு ரீடிங் எடுக்குன்றது பார்ப்போம். வேல்யூ தான் மாறுதான்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து அந்த சார்ஜிங் ஐசி, இதுதான் நம்மளுக்கு சார்ஜிங் ஐசி. இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா சர்க்கியூட் பேஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த கெப்பாசிட்டி வழியாக தான் இன்புட் ஆகுது. நம்ம ஓவிபி சர்க்கியூட் சொன்னோம் பார்த்தீங்களா, ஓவிபி சர்க்கியூட் வழியாக தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு சார்ஜிங் விபஸ் இந்த கெப்பாசிட்டி வரும், ஓவிபி சர்க்கியூட் வரும். அதுக்கு அவுட்புட் இங்கே வந்துட்டு நெக்ஸ்ட் நம்மளுக்கு வந்து இந்த சார்ஜிங் ஐசிக்கு இன்புட்டாக வரணும். அப்போ இன்புட்டுக்கு சப்ளை வருதான்னு பாருங்கள். அந்த 4.3 தான் வருது, கம்மியாக தான் வருது. இதுலேயும் நம்ம செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கெப்பாசிட்டியில் வோல்ட் பார்த்தீங்கன்னா 4.3 தான் வருது. அப்போ கண்டிப்பாக சார்ஜ் ஏறாது. விபஸ் நம்ம யூஎஸ்பி போர்ட்டில் 0 0ன்னு எடுக்க காரணம் என்னென்னா 5 வோல்ட்டே வரல. இதுக்கு வந்தால் தானே உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும், உங்களுக்கு சார்ஜ் ஏறும். அதனால 0வில் இருக்குது. அப்போ ஓப்பன்ற கான்செப்ட் மாதிரி தான் இதுவும். ஓப்பன்னா ஒன்றுமே வராது சுத்தமா. நார்மல் ஷார்ட்னா லீக்கேஜ் ஆகுது, வோல்டேஜ் ஆனது குறைஞ்சிருக்குது, அதனால தான் உங்களுக்கு 0 0ன்னு எடுக்குது. அப்போ வோல்டேஜ் குறைஞ்சிருக்கா இல்லையான்றது மீட்டர் வச்சு தெளிவாக செக் பண்ணணும். அப்போ இன்புட் அவுட்புட் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து அந்த ஓவிபி சர்க்கியூட்டை ரிமூவ் பண்ணி செக் பண்ணி காட்டுறேன். நம்ம ஓவிபி சர்க்கியூட்டை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சர்க்கியூட்டில் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். அந்த ஓவிபி சர்க்கியூட் பாருங்கள். ஓவிபி சர்க்கியூட்டோட வேலை என்னென்னா ஹை வோல்டேஜ் வருது இல்லை ஹை ஆம்பியர் வருதுன்னா அதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி ஃபில்டர் பண்ணுறதுக்காக தடை பண்ணி கொடுக்கும். இதில் வந்து ஒரு செகண்ட் ஸ்டாப் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் கொடுக்கும் நம்மளுக்கு. இங்கே இப்போ இங்கேருந்து விபஸ்லேருந்து லைன் வருது அப்படின்னா இதில் வருது இன்புட்டு, இதுதான் அவுட்புட் லைன். இந்த ரெண்டு கால் வந்து அவுட்புட்டு, இந்த கெப்பாசிட்டியில் வெளியில் வந்துடும். அப்புறம் தான் சார்ஜிங் ஏசி போகுது. அப்போ இந்த இடத்துல 170 அந்த ரேஞ்சில் ரெண்டு பக்கம் வேலையை கிடச்சி நார்மல் சார்ஜ் சொன்னேன் நான். இப்போ அந்த ஐசியை நான் ரிமூவ் பண்ணிட்டேன்.
ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், இந்த லைன்லேருந்து பாருங்கள், இந்த லைன்லேருந்து நேராக இதுக்கு டேரெக்டாகவே நான் ஜம்பர் பண்ணிட்டேன். இது இன்புட்டு, இது அவுட்புட்டு. அப்போ இங்கேருந்து அவுட்புட் ஆகி போகணும்ல, அப்போ இந்த லைனுக்கும் இந்த கெப்பாசிட்டிக்கும் இந்த கெப்பாசிட்டிக்கும் இடையில் நான் ஒரு ஜம்பர் கனெக்ட் பண்ணிட்டேன். அப்போ இது வேணும்னா கண்டிப்பாக தேவைப்படும். அதாவது ஹை வோல்டேஜ் ஆம்பியர் வந்துச்சுன்னா இப்போதைக்கு தற்சமயம் ஆன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறேன்னா, இந்த ரெண்டு லைனை நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காமிக்க போகிறேன். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் ஆகுதுன்றதை பார்க்க போகிறோம். நான் பேட்டரி பாயிண்டில் ஆல்ரெடி ஷார்ட் இருந்தது, அதாவது டிசியில் வந்து 41 ரீடிங் எடுத்துச்சு. அப்போ அதுவும் சால்வ் ஆயிருக்கான்னு பார்ப்போம். ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை தான். ஏன்னா வந்து இது சார்ஜிங் சர்க்கியூட்டில் வேல்யூ கம்மி, ஆனால் இந்த சர்க்கியூட் ஷார்ட்னால சார்ஜிங் ஐசி பாதிக்க வாய்ப்பு இருக்குது. சார்ஜிங் ஐசியில் தான் ரெண்டுமே கனெக்ட் ஆகுது. பேட்டரியோட கனெக்டருமே சரி, ரெண்டாவது சார்ஜிங் கனெக்டருமே இதில் தான் கனெக்ட் ஆகுது. அதாவது வி பேட்டும் இதில் கனெக்ட் ஆகுது, வி பஸ்ஸும் இதில் கனெக்ட் ஆகுது. வி பஸ்ஸில் ஆல்ரெடி ஷார்ட் இருக்குது, அந்த ஓஏபி சர்க்கியூட்டில் ஷார்ட் இருக்கான்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதை ஜம்பர் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் வி பேட்டில், அதாவது நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு சார்ஜிங் ஐசிலேருந்து வெளியே வரது விபிஹெச் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓல்டு தருதா, அடுத்து பூட்ஸ்ட்ராப் கெப்பாசிட்டி ரெண்டு சைடுமே ஓல்டு வருதான்றது பார்க்க போகிறோம். பூட்ஸ்ட்ராப் கெப்பாசிட்டி ரெண்டு பக்கம் சீரியஸில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக அந்த ஜம்பர் அடிச்சதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த ஐசியை நான் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த இடத்துல. அந்த ஓஏபி சர்க்கியூட்டை ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிட்டு இது பக்கத்தில் பாருங்கள், இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜம்பர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கெப்பாசிட்டிலேருந்து இந்த அவுட்புட் லைன் கெப்பாசிட்டிக்கு ஜம்பர் பண்ணிட்டேன். அப்போ இந்த பாயிண்டில், அதாவது நம்ம 170 காட்டுது பார்த்தீங்களா, அப்போ ஆல்ரெடி காட்டு ஷார்ட்டில் இருந்தது, இப்போ ஷார்ட் போயிடுச்சா இல்லையான்றது பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து மீட்டரை வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். கிரவுண்ட் ரேட்டை வச்சு நான் வந்து உங்களுக்கு வேல்யூ செக் பண்ணி காட்டுறேன். விபிஹெச் சம்மந்தப்பட அந்த சரி we bus லைனில் ஏற்கனவே நம்ம we bus லைனில் ஷார்ட் இருந்தது பாருங்க, 574 காட்டுது. பின்ன மாற்றி வச்சு செக் பண்ணி காட்டுறேன், வேல்யூ காமிக்கல. ஷார்ட் நார்மல் ஷார்ட் போயிடுச்சு, இதில் ஷார்ட் போயிடுச்சு. ப்ளஸ் இந்த ஓஇபி சர்க்கியூட் பதிலாக நான் ஜம்பர் பண்ணலாம். அப்போ எந்தெந்த ஐசிக்கு ஜம்பர் அடிக்கலான்ற விஷயம் நம்ம தெளிவாக தெரியும்னா ஐசியை பற்றி முழுமையாக தெரிஞ்சால் தான் நம்ம பண்ண முடியும். அப்போ இன்புட் அவுட்புட் வரக்கூடிய ஐசி நம்ம ஜம்பர் பண்ணலாம். அதே மாதிரி சப்ளை ஆம்பிளிஃபைர் பண்ணக்கூடிய ஐசிக்கு ஜம்பர் அடிக்க முடியாது. அதை அடிச்சோம்னா வால்யூம் கம்மியாக கேட்கும். அதாவது இப்போ சுவிச்சிங் பண்ணது பவர் சப்ளை சார்ஜிங் ஐசி அதெல்லாம் ஜம்பரே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஓஇபி சர்க்கியூட் சில விஷயங்களுக்கு பண்ணலாம். அது நம்ம தெளிவாக கிளாஸஸில் நெக்ஸ்ட் பார்ப்போம் நம்ம. இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயத்த வந்து சப்ளை கொடுத்து, இப்போ நம்ம ஆல்ரெடி இதுலேருந்து இங்கே வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் ஐசிக்கு போவோம். சார்ஜிங் ஐசிக்கு இன்புட் ஆகும், இந்த லைன் இன்புட் ஆகுது. அப்போ இன்புட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அவுட்புட் இதான். அப்போ இன்புட்டில் இப்போ ஷார்ட் ரிமூவ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அவுட்புட்டில் நம்மளுக்கு ஷார்ட் ஆயிருக்கா இல்லையா, அவுட்புட் வோல்டேஜ் வருதான்றது கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். சார்ஜரை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி பேட்டரி பாயிண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் எதில் இருக்குன்னா கண்டிப்பாக இதில் ஷார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ரீடிங் எடுக்கிறத வச்சு தான் ஷார்ட்னு சொல்கிறேன். ஆனால் இதுக்கு இதுக்கும் சம்மந்தன்றது ஒரே விஷயம், சார்ஜிங் ஐசி மட்டும்தான். இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதை நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு காரணம் ரெண்டுமே கண்டிப்பாக ஒன்றா தான் இருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சார்ஜிங் ஸ்ட்ரிப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு யூஎஸ்பி போர்ட்டில் கனெக்ட் பண்ணி ரீடிங் எதாவது எடுக்கான்னு பார்ப்போம். ரீடிங் எடுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அவுட்புட் வோல்ட் விபிஹெச் கிடைச்சாதான் ரீடிங் எடுக்கும். சார்ஜரை கனெக்ட் பண்ணிட்டேன். யூஎஸ்பி போர்ட்டில் ரீடிங் எதாவது எடுக்கான்னு பார்ப்போம். எந்த ரீடிங்குமே நம்மளுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை, ஒன்றுமே இல்லை. சேம் அதே கண்டிஷனில் ஆல்ரெடி நம்ம ஷார்ட் கிளியர் பண்ணிட்டோம். இந்த விபிஹெச்சில் இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இன் அவுட் ஆகுதான்றதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். வோல்ட்டில் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். 20 வச்சு நான் வோல்ட்டை செக் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த 5 வோல்டேஜ் ஆனது நம்மளுக்கு உள்ள வருதான்னு பார்க்குறோம். 5 வோல்ட் வந்துருச்சு. நெக்ஸ்ட் இந்த சர்க்கியூட்டில் ஷார்ட் இருக்குன்னு பார்த்தோம் நம்ம, அந்த ஷார்ட் போயிடுச்சு. அப்போ இந்த பக்கம் 5 வோல்ட் வந்துடும். இந்த 5 வோல்ட் இந்த பக்கம் வந்துருச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த சார்ஜிங் ஏசிக்கு இன்புட் சப்ளை போகுது பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளுக்கு 5 வோல்ட் வருதான்றது பார்ப்போம். நம்ம 5 வோல்ட் வந்துருச்சு. இதுலேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம விபிஹெச் சப்ளை பார்ப்போம். நம்ம வோல்ட் வருதான் பாருங்கள். 0.38 தான் வருது, 0.37 தான் வருது. விபிஹெச் காயில் அவுட்புட் லைனில் வோல்டேஜ் வரல. அதுமாதிரி சீரியஸ் வரக்கூடிய கெப்பாசிட்டியில் வோல்ட் பார்க்குறேன். அதே மாதிரி 0.36, இந்த பக்கம் பாருங்கள் 0.110. அப்போ இங்கே ஜாஸ்தியான வோல்டேஜ் வரும், மாஸ்பெட் வழியாக வரக்கூடிய வோல்டேஜ் ஜாஸ்தியாக வரும். இந்த பக்கம் விபிஹெச் வோல்டேஜ் வரும், நம்மளுக்கு வரல. பிரச்சனை வந்து கண்டிப்பாக இது அவுட்புட் சரியாக தர முடியல சார்ஜிங் ஏசியால். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பேட்டரி பாயிண்ட், அதாவது சார்ஜிங் சர்க்யூட்டில் ஷார்ட் கிளியர் ஆயிடுச்சு. அதாவது அந்த ஓஎம்பி சர்க்யூட்டில் ப்ராப்ளம் சொல்லி கண்டுபிடிச்சோம். இப்போ டிசி பவர் சப்ளை கனெக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் ரீடிங் எடுக்க தான் செய்யுது. பேட்டரி கனெக்ட் லைன்லேயும் பிரச்சனை இருக்குது, அது சார்ஜிங் ஏசியில் தான் கம்ப்ளைண்ட் ஆகுது. அதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்போ நம்ம சார்ஜிங் ஏசி ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேட்டரி கனெக்டில் ஏற்கனவே இருந்த வேல்யூ ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். நம்ம கிரவுண்டில் வச்சு நம்ம பேட்டரி கனெக்டில் வேல்யூ பார்ப்போம். 480 காட்டுது. மாற்றி வச்சு பார்த்தா வேல்யூ காட்டக்கூடாது, வேல்யூ காட்டுது. இப்போ நார்மல் ஷார்ட்லாம் இருக்குது, ரீடிங்குமே எடுக்க தான் செய்யுது. இப்போ இது காரணமாக இருக்குது கண்டிப்பாக நம்மளுக்கு சார்ஜிங் ஐசியாக இருக்கும். ரெண்டுமே ஒரே நேர்கோட்டில் சேர்றது அந்த சார்ஜிங் ஐசி தான். அப்போ நான் வந்து டேரெக்டாக அந்த சார்ஜிங் ஐசியை ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ரீடிங் ஆனது சரியாக வருதான்றது கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். அந்த ரீடிங் மாறுதான்றது கன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம சார்ஜிங் ஐசியை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ஷார்ட் போயிருக்கா, பேட்டரி கனெக்டில் ஷார்ட் போயிருக்கான்றது செக் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம மீட்டரை வச்சு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த போர்டுலேருந்து நான் வந்து ஐசியை ரிமூவ் பண்ணிட்டேன், சார்ஜிங் ஐசியை ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணுறது ஓவிபி சர்க்யூட் ரிமூவ் பண்ணேன். அதில் ஷார்ட் இருந்தது, சார்ஜிங் லைனில் வந்து ஷார்ட் கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் வந்து சார்ஜிங் ஐசி எடுத்ததுக்கப்புறம் பேட்டரி கனெக்டில் வந்து நம்ம வேல்யூ ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். பேட்டரி கனெக்டில் ஷார்ட் போயிடுச்சான்றது கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ரெண்டாவது நம்ம வந்து இந்த விபிஹெச் லைனில் வந்து நம்மளுக்கு சரியான ஓட அவுட்புட் கிடைக்கல. அப்போ கண்டிப்பாக இந்த ஐசியை வேறு ஐசி வைக்கிறதா அல்லது இந்த ஐசியை ரிவால்வ் பண்ணி வைக்கிறதான்ற விஷயத்தை நெக்ஸ்ட் பார்ப்போம். நம்ம நான் உங்களுக்கு வேல்யூ செக் பண்ணி காமிக்க போகிறேன். பேட்டரி கனெக்டில் அந்த ஷார்ட் போயிருக்கான்றது பார்ப்போம். கிரவுண்டில் ரெட்டை வச்சுட்டு இந்த பேட்டரி பாயிண்டில் வேல்யூ பார்ப்போம். நம்ம 484 காட்டுது. ரோப்பை மாற்றி வைக்கிறேன், வேல்யூ வந்துட்டு போயிடுச்சு. இப்போ நார்மல் ஷார்ட் கிளியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து டிசியில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம், ஷார்ட் போயிருக்கா இல்லையான்றது பார்ப்போம்.
பாருங்கள், டிசியில் வந்து ஆன பட்டன், அதாவது கிரவுண்டு ப்ளஸ் வச்சு நான் டிசியில் கனெக்ட் பண்ண பூட் பண்ணுறேன். ரீடிங் எந்த ரீடிங்குமே எடுக்கல. இப்போ கன்ஃபார்ம் ஷார்ட்டுன்ற விஷயம் எதில் நடக்குதுன்னா சார்ஜிங் ஐசியில் தான் இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சார்ஜிங் ஐசி தான் ப்ராப்ளம். இப்போ அந்த ஐசியை நம்ம வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி விபிஹெச் லைனுக்கு சப்ளை கொடுத்து, விபிஹெச் சப்ளை கொடுத்துட்டு பூட் ஆதான் டிசியில் வந்து நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். முதல்ல ஆல்ரெடி வந்து ஆன பட்டன் அமுக்கும் போது எந்த ரியாக்டுமே இல்லை. இப்போ விபிஹெச் சப்ளை கிடைச்சா மட்டும் போதும். ஏன்னா மெயின் பவர் ஐசி ரன் பண்ணுறதுக்கு விபிஹெச் வேணும். அப்போ விபிஹெச் நம்ம டேரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணணும். இன்ஜெக்ட் பண்ணிட்டு நம்ம ஆன பட்டனை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம வந்து விபிஹெச் லைனில் சப்ளை கொடுக்க போகிறோம். அதாவது சார்ஜிங் ஐசி ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ஆன பட்டன் வேலை செய்ய வச்சுட்டு அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரீடிங் பூட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். டிசி பவர் சப்ளைல முதல் ரீடிங் சுத்தம், அதாவது ஆட்டோமேட்டிக் ரீடிங் எடுத்துச்சு, நார்மல் ஷார்ட்டில் இருந்தது. இப்போது அந்த ரீடிங்கை நம்ம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம். ரீடிங் எதுவுமே எடுக்கல. அப்போ பேட்டரி கரெக்ட்லேயே வேல்யூ கரெக்டாக வந்துருச்சு, சார்ஜிங் பில்லேயே கரெக்டாக வேல்யூ வந்துருச்சு. காரணம் சார்ஜிங் ஐசின்னு கன்ஃபார்ம் மட்டும். இப்போ நான் வந்து உங்களுக்கு விபிஹெச் லைனை நான் பற்ற வச்சுருக்கேன். அதாவது விபிஹெச் காயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயில் அவுட்புட் காயில் இருக்குல்ல, அதில் நேராக வந்து நம்மளுக்கு ப்ளஸ் லைன் கொடுத்துட்டேன். டிசியோட கேபிளில் ப்ளஸ்ஸு காமன் கிரவுண்டு கொடுத்துட்டேன். இப்போ டிசியில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். டிசி பவர் சப்ளைல கனெக்ட் பண்ணிட்டேன். ஆட்டோ ரீடிங் 41 எடுத்து பார்த்தீங்கன்னா எடுக்கல. பிரச்சனை வந்து சார்ஜிங் ஐசி கன்ஃபார்ம் மட்டும். இப்போ நம்ம வந்து ஆனா பட்டனுக்கு வோல்டேஜ் வந்தான்னு பார்க்க போகிறோம். இந்த ஆனா சுவிட்சுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் வைக்கிறோம். இந்த வோல்டேஜ் வந்து அந்த 3.5 வோல்டேஜ் கிடச்சிச்சு ஆனா சுவிட்சுக்கு. இப்போ இது ரெண்டையும் நம்ம ஷார்ட் பண்ண போகிறோம். ஷார்ட் பண்ணும்போது அந்த பக்கம் டிசியில் ரீடிங் எடுக்கான்னு பாருங்கள். இந்த ரீடிங் எடுக்க ஆரம்பிச்சு. அப்போ நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. இன்னும் தெளிவாக ரன் ஆகணும், ஃபோன் ஆன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சார்ஜிங் ஐசி எடுத்து வைக்கணும். ஒன்று சார்ஜிங் ஐசியை ஃபஸ்ட்டு ரீபால் பண்ணி வச்சு பார்க்கணும். வச்சாலும் மறுபடியும் அதே 41 ரீடிங் எடுக்குதுன்னா கண்டிப்பாக வேறு ஐசி தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும்.